Hi friends, welcome to my channel P.G.Cameras. Polam oru trip. நான் உங்கள் பத்மா கணேஷ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நார்மலாக இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் முருகனின் மூன்றாம் படை வீடான பழனிக்கு வந்தால் தங்குறதுக்கு cheap and best hotel room பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பழனிக்கு வர்றப்ப பஸ்ஸில் வந்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஒரு ரோடு போகுங்க. நம்ம அந்த மலைப்பாதை போகிறதுக்கு ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்றப்ப ரைட் சைடை பார்த்தீங்கன்னா நிறைய காம்ப்ளெக்ஸ் எல்லாம் இருக்குங்க. அந்த காம்ப்ளெக்ஸில் இருக்கிற அன்னகாமு டவர்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற அன்னகாமு லாட்ஜ் தாங்க நம்ம சொல்ல வந்த ஹோட்டலு. வாங்க உள்ளே போவோம். உள்ளே போனால் ஃபஸ்ட்டு ரிசப்ஷன் இருக்குங்க. மாடியில் தான் ரூம்ஸ் இருக்குது. மாடியில் போய் ரூம்ஸ் எல்லாம் எப்படி எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் ஃபோட்டோ ஒன்று கூட இருந்தது. இதாங்க ரூமு, போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி ரூம் தாங்க இது. டபுள் காட்டு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து ட்ரெஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு ஒரு கபோர்டு இருக்குது. ஒரு டிவி, டேபிள் எல்லாமே இருக்குங்க. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் டாய்லெட் எல்லாம் கூட நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. வெளியில் ஒரு வாஷ் பேஷன் இருக்குங்க. இந்த ரூமுக்கு எவ்வளோ சார்ஜுன்னு பார்த்தீங்கன்னா ஏசின்னா 1500ங்க, 1500. ஏசி இல்லாத ரூம்ஸும் அவைலபிளாக இருக்குது. அது வந்து 1000 ரூபாங்க. ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுக்குறேன் உங்களுக்கு, புக் பண்ணிவிட்டு வந்துக்கோங்க. அது மாதிரி பழனி தேவஸ்தானத்தோட ரூமுக்கு எப்படி வந்து புக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம ஒரு வீடியோ ஆல்ரெடி சேனலில் போட்டிருக்கோங்க. அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். Thanks for வாட்சிங்.